Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க அப்பத்தா வந்துட்டு வீட்டை அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. அப்பந்தான் இந்த சாவித்திரியும் ஈஸ்வரியும் வந்துட்டு என்னது இது திடீர்னு வீட்டை அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாவித்திரி வந்து, அம்மா எதுக்குமா இப்ப பிறந்த நாள் கொண்டாட்டம் மாதிரி வீட்டை அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அப்பத்தா கிட்ட கேக்குறாங்க. உனக்கு இப்பவே சொல்ல முடியாதுடி, பொறு, சாயந்தரம் யாருக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், யாருக்கு பிறந்த நாளா இருக்கும், ஒருவேளை அந்த தமிழ் செல்விக்கா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா சாயந்தரம் ஆயிருது. தமிழ்கிட்ட வந்து அப்பத்தா வந்து, அடியை காலேஜுக்கு போயிட்டு வந்துட்டியா, இந்தா இந்த புடவையே புடி, குளிச்சுட்டு இந்த புடவையே கட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், எதுக்கு அம்மாச்சி அப்படின்னு தமிழ் கேக்குறாங்க. சொல்றத கேளுடி அப்படின்னு அப்பத்தா சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு தமிழ் புடவை எல்லாம் கட்டிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு வாராங்க. வாடி, உன் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காகத்தான் நான் இம்புட்டும் பண்ணேன் அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. அதை கேட்டுட்டு சாவித்திரியும் ஈஸ்வரியும் அதிர்ச்சி ஆயிடுறாங்க. தாமரைய பார்த்தா வாய பொளந்துக்கிட்டு நிக்காங்க. எதுக்கு அம்மாச்சி இதெல்லாம் அப்படின்னு தமிழ் கேக்குறாங்க. வயிற்றுல பிள்ளைய வச்சிருக்க, உன் பிறந்த நாளை கொண்டாடலன்னா அது தப்பா போயிராதா அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்துட்டு பெரிய கேக்கெல்லாம் வாங்கிட்டு தமிழுக்கு சர்ப்ரைஸ் பண்றாங்க. இதை பார்த்துட்டு தமிழ் வந்துட்டு அப்படியே சர்ப்ரைஸ் ஆயிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் ராஜாங்கமும் வந்து நிக்கிறாரு. அப்புறம் பார்த்தா இந்த ஈஸ்வரி வந்துட்டு, இவளால தான் நாங்க போன வாரம் அம்புட்டு அவஸ்தைப்பட்டோம், உயிருக்கே போராடணும், இப்ப இவளோட பிறந்த நாளை கொண்டாடலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சும்மா இருக்காம அந்த கேக்கை தூக்கி கீழே வீசிடுறாங்க. இதை பார்த்துட்டு அப்பத்தா அதிர்ச்சியாகி நிக்கிறாங்க. ராஜாங்கத்தை பார்த்தா எதுவுமே பேசாம அங்க இருந்து போயிடுறாரு. இங்கிட்டு சேது வந்துட்டு அதை பார்த்துட்டு கோவப்படுறாரு. ஆனாலும் வெளியே காட்ட முடியாம அமைதியா நிக்கிறாரு. அப்பந்தான் அப்பத்தா வந்துட்டு ஏண்டி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அத்தை, நீங்க பண்றதெல்லாம் கொஞ்சமாவது நியாயமா இருக்கா? இவளுக்கு எதுக்கு பிறந்த நாள்? இவளோட பிறந்த நாளை கொண்டாடலைன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ரொம்ப கோவமா பேசுறாங்க. வாயை மூடுடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சத்தம் போடுறாங்க. அம்மாச்சி, இதுக்கு தான் நான் இந்த பிறந்த நாளே வேண்டாம்னு சொன்னேன், எதுக்கு இதெல்லாம், உப்பம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அங்கே இருந்து போயிடுறாங்க. அடுத்து அப்பத்தா தமிழ் கிட்ட வந்து, அடியே தமிழே, என்னடி இப்படி ஆகி போயிருச்சுன்னு கவலைப்படுறியா? அவளுங்க எல்லாம் திருந்தாத ஜென்மங்க, அவ வண்டு கொட்டி அப்பவே சாக கிடந்தா, இப்ப என்னமோ அவ மகன் மருந்து எடுத்துட்டு வந்து ராஜாங்க உசுர காப்பாத்திட்டான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் என்னால எதுவுமே பேச முடியலடி அப்படின்னு அப்பத்தா தமிழ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா சேது வந்துட்டு கேக்கோட வராரு. இந்தா புடி, இது உனக்காகத்தான் அப்படின்னு சொல்றாரு. ஈஸ்வரி எந்த மாடல் கேக்க தூக்கி கீழே வீசினாங்களோ அதே மாதிரியே ஒரு கேக்கை வாங்கிட்டு வந்து தமிழுக்கு சேது கொடுக்கறாரு. உடனே தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படி போடு, என் பேராண்டி நல்ல காரியம் பண்ணிட்டான், நான் வாங்கிட்டு வந்த கேக்க வெட்டி இருந்தா கூட தமிழ் செல்வி இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருக்க மாட்டா, இப்ப சேது வாங்கிட்டு வந்த கேக்க வெட்டுறதா தான் தமிழ்ச்செல்வி ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா மோகனாவும் மலரும் வந்துடுறாங்க. எல்லாருமா சேர்ந்து அந்த கேக்கை வெட்டுறாங்க. இத இந்த சாவித்திரியும் தாமரையும் பார்த்துட்டு, இவன் சும்மா இருக்க மாட்டான், அவளுக்கு போய் கேக்கு வெட்ட போறான், பாத்தியா நம்ம ஒண்ணு நினைச்சா இங்க வேற ஒண்ணு நடக்குது, இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வாங்கி பிரியிற மாதிரி தெரியல, இன்னும் கொஞ்ச நாள்ல ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைய வளர்க்கத்தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட சாவித்திரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா தமிழ் கேக்க வெட்டி சேதுவுக்கு ஊட்டி விடுறாங்க. சேதுவும் வந்துட்டு அதை வாங்கிக்கிறாரு. தமிழுக்கும் சேது ஊட்டி விடுறாரு. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஊட்டி விட்டுட்டு அப்பத்தான் மோகனா மலரு எல்லாத்துக்கும் ஊட்டி விட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எல்லாரும் பிறந்த நாள் கொண்டாட்டத்தை முடிச்சுட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா இந்த சாவித்திரி வந்துட்டு, மதினி என்ன மதினி இப்படி நடந்துருச்சு, நீங்க கேக்க இங்கிட்டு தூக்கி வீசினா அந்த சேது அவளுக்காக அம்புட்டு பெரிய கேக்க வாங்கிட்டு வந்து அவ பிறந்த நாளை கொண்டாடிட்டான் அப்படின்னு சாவித்திரி சொல்லவும் அதை கேட்டுட்டு ஈஸ்வரி அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஓஹோ, கதை அப்படி போகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சாவித்திரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நைட் ஆயிருது. எல்லாரும் படுக்க போயிடுறாங்க. சேது வந்துட்டு வெளியே படுத்திருக்காரு. அப்பந்தான் தமிழ் வந்துட்டு, ஏங்க நீங்க என் பிறந்த நாளை கொண்டாடுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அதுக்கு சேது சொல்றாரு, நான் உன் பிறந்த நாளை கொண்டாடுனதுக்கு காரணம் என் அப்பாவோட உசுரை நீ காப்பாத்துறதுக்காக அம்புட்டு சிரமப்பட்டு காட்டுக்குள்ள வந்த, அதுக்காகத்தான் நான் உன் பிறந்த நாளை கொண்டாடணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் உள்ள போய் படுத்துடுறாங்க. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இங்க ராஜாங்கம் வந்துட்டு உட்கார்ந்துருக்காரு. அப்பந்தான் மோகனா வந்துட்டு, என்னங்க தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல மோகனா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, மனசே சரியில்லை, ஈஸ்வரி கேக்க தூக்கி வீசிருச்சு, அந்த இடத்துல அந்த புள்ள மனசு சங்கடப்பட்டு நின்னுகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், ஆமாங்க தமிழ்ச்செல்வி உங்களுக்காக மருந்து எடுக்கிறதுக்காக காட்டுக்குள்ள போயிட்டு அவளும் ரொம்ப கஷ்டப்பட்டா, அதுக்காகத்தான் தமிழ்ச்செல்வியோட பிறந்த நாளை கொண்டாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை முடிவெடுத்தாங்க. ஆனா இந்த ஈஸ்வரி இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி மோகனா, நாளைக்கு நான் தமிழை பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும், தமிழ்ச்செல்வி பாவங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா தமிழுக்கு ஆதரவா ராஜாங்கத்துக்கிட்ட பேசிட்டு படுத்துடுறாங்க. இங்க ராஜாங்கத்துக்கு பார்த்தா தூக்கமே வரல. ஈஸ்வரி பண்ணுனதை நினைச்சு பார்த்து வெளியே நடந்துகிட்டு இருக்காரு. அப்பந்தான் திடீர்னு ஒரு குடுகுடுப்பக்காரன் வாரான். இந்த வீட்டு பெரிய மனுஷன் உசுரை காப்பாத்துனது ஒரு பொண்ணு தான், இந்த வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி தான் அந்த பெரிய மனுஷனோட உசுரை காப்பாத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுகுடுப்புக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டுட்டு ராஜாங்கம் யோசிக்கிறாரு. இந்த வீட்டுக்கும் மட்டுமில்ல, இந்த ஊருக்கே அமைச்சரா இருக்கக்கூடிய உங்க உசுரை காப்பாத்துனது உங்க மருமக தான், நீங்க நினைக்கிறது தப்பு, அங்க நடந்ததே வேற அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுகுடுப்புக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்டுட்டு ராஜாங்கம் வந்துட்டு, இவன் என்ன சொல்ல வாரான், மருந்த எடுத்துட்டு வந்து கொடுத்தது போஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா சேது கண்ணு முழிச்சிடுறாரு. என்ன இந்த குடுகுடுப்புக்காரன் இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு வேகமா போயிட்டு அந்த குடுகுடுப்புக்காரங்கிட்ட போய் கேக்குறாரு. என்னையா நீங்க இப்படி சொல்றீங்க, எங்க அப்பாவோட உசுரை காப்பாத்துனது என் தம்பி தான் அப்படின்னு சேது சொல்லவும், நீ நினைக்கிறது தப்புயா, உனக்கு துணையா வந்திருக்காளே ஒருத்தி, அவதான் உன் அப்பாவோட உசுரை காப்பாத்துனது, நீங்க நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடுகுடுப்புக்காரன் சொல்லவும் அதை கேட்டுட்டு சேது அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு.